கரூரில் ஓயாமல் ஒலித்துக் கொண்டிருக்கும் மரண ஓலம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி போட்டிருக்கிறது. பெருந்துயர சம்பவத்தின் போது உயிர் காக்க போராடிய இறுதி நிமிடங்களை கண் முன் நிறுத்துகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Vijay அங்கிள நேர்ல பார்க்கணும்னு அடம் பிடிச்சு வந்த குழந்தைங்க.
இங்க கொண்டு போடா, இங்க கொண்டு போடா.
Vijay அண்ணனுக்கு தங்களோட ஆதரவை தெரிவிக்கணும்னு தன்னெழுச்சியா திரண்ட தங்கைங்க. ஜனநாயகனோட பேச்ச கேட்கணும்னு அலைக்கடலென சங்கமித்த ஆதரவாளர்கள் தான் இப்படி அரசு மருத்துவமனையில உயிரற்ற பிணமா கிடத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. பாராட்டி சீராட்டி வளர்த்த செல்ல மகன் நிரந்தரமான தூக்கத்துக்கு சென்றிருப்பத பார்க்கும்போது நமக்கே துக்கம் தொண்டையை அடைக்குதுன்னா, அந்த புள்ளைய 10 மாசம் சுமந்து பெத்த தாய் வலியில எப்படி துடிச்சு போயிருப்பாங்கன்னு நினைக்கும் போதே நெஞ்சம் பதறுது. மருத்துவமனைக்கு குத்துயிரும் கொலை உயிருமா குழந்தைகளை தூக்கிட்டு வரும்போது எப்படியாச்சும் அந்த பிஞ்சு உசுர காப்பாத்திரணும்னு தான் எல்லாரும் போராடி இருக்காங்க. ஆனா நிலைமை ஏற்கனவே மருத்துவர்களோட கைய மீறி போயிருக்கு. Vijay மக்கள் சந்திப்பு நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பிரபலமான பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் இருந்திருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு கூட சரியான நேரத்திற்கு சென்றடைய முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் குவிஞ்சிருந்ததா சொல்லப்படுது. சனிக்கிழமை மாலை 7 மணியளவுல கொண்டாட்ட களமா காணப்பட்ட வேலுச்சாமிபுரம் அன்றிரவே அபாய சப்தத்தால அலறி கிடந்துச்சு.
வரிசையா ஆம்புலன்ஸ்ல ஏற்றி செல்லப்பட்ட மக்களை கரூர் மற்றும் அதனை சுற்றி உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில அனுமதிச்சிருக்காங்க. இருந்த போதும் ஒவ்வொரு நொடியும் பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருந்துச்சு. குழந்தைகளை பறிகொடுத்த பெத்தவங்க, கணவனை இழந்த மனைவி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் பலின்னு எத்தனை எத்தனையோ பேரோட கனவு அந்த ஒரே இரவுல ஒண்ணுமில்லாம களைஞ்சு போயிருக்கு. பெருந்துயர சம்பவத்தை கேள்விப்பட்டதும் கரூர் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி முதலமைச்சரோட உத்தரவின் பேர்ல மருத்துவமனைக்கு ஓடி வந்து சிகிச்சைகளை மேற்பார்வையிட்டிருக்கார். அமைச்சர் மருத்துவமனைய வந்தடைஞ்ச பிறகும் கூட கூட்ட நெரிசல்ல சிக்கி மயக்கம் அடைஞ்சவங்கன்னு ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு தொடர்ந்து அழைத்து வரப்பட்டதை நம்மால கண் கூட பார்க்க முடிஞ்சது. கரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த அத்தனை மருத்துவர்களையும், அதிலும் குறிப்பா குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய டாக்டர்களை அழைச்சிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. போர்க்கால அடிப்படையில நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் மக்களோட துயரத்தை பார்த்து கதறி அழுதது அங்கு நிலவிய பெருந்துயரத்தோட வலியையும் வேதனையையும் நமக்குள்ளையும் கடத்துச்சு.
இன்னைக்கு பாருங்க, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
அதே நேரம் தலைமை செயலகத்துல அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டின முதலமைச்சர் ஸ்டாலின் அன்றிரவே கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு விரைஞ்சு வந்து இறந்தவர்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் தொடர்ச்சியா சிகிச்சை மேற்கொண்டு வந்தவங்களையும் சந்திச்சு நலம் விசாரிச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர்.
இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தபோது எனக்கு மனசை கேட்கல, வீட்டில் இருக்கவே என்னால் முடியல. அதனால தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு 1 மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். இறந்து போன அந்த உயிர்களுக்கெல்லாம் கனத்த இதயத்தோடு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்லி தேற்றுவது என்று தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டிருக்கிறேன். இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய இந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன்.
நடந்த சம்பவம் தொடர்பா ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் முழுமையான விசாரணைக்கு பிறகு நிச்சயமா நடவடிக்கை எடுப்போம்னு உறுதியா தெரிவிச்சிருக்காரு.
இதுதான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையை விசாரித்து முழுமையாக சொல்லும்.
சார் Vijay மீது
இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பல. திருப்பி திருப்பி தான் சொல்ல போறேன். ஆனா ஆணையம் அதுக்காக அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிறவர் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் Vijay கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவாரு, கைது செய்யப்பட மாட்டார், நீங்க கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.